வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது சுவையான ஆரோக்கியமான முட்டை மா தான் செய்து கொள்ள போகிறோம். இது பொதுவாக இலங்கையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்று. இப்போ நாங்கள் இந்த முட்டை மா எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த முட்டை மா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதன் அளவுகளை பார்த்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கான அளவுகள் எல்லாம் நான் இந்த கப்பால் தான் எல்லா அளவுகளும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எல்லா அளவுகளும் ஒரே கப்பால் எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் அரிசிமா எடுத்திருக்கிறேன். வறுத்த அரிசிமா இந்த கப்பால் 1.5 கப் எடுத்திருக்கிறேன். சீனி 1 கப் எடுத்திருக்கிறேன். ப்ரௌன் சீனி சேர்த்திருக்கிறேன். 1 கப் நல்ல அளவாக இருக்கும். நீங்கள் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் குறைக்கிறேன்டா குறைச்சி கொள்ளலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சீனியும் சேர்த்து கொள்ளலாம். இது வறுத்த உளுத்தம்மா 3/4 கப் எடுத்திருக்கிறேன். இதோட இதுக்கு முக்கியமானது நல்லெண்ணெய் முட்டை. நல்லெண்ணெய் 1/2 கப் எடுத்திருக்கிறேன். முட்டை 4. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். இதை விட்டு நீங்கள் மேலதிகமாக வேணும்னு சொன்னால் மிளகும் நச்சீரகமும் வறுத்துட்டு நல்ல பவுடரை அரைச்சி ஒரு காத்தைக்கரண்டி சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் நான் சேர்க்கையில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட தேங்காய் பூவும் நாங்கள் வறுக்க சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை நீண்ட காலம் வச்சு சாப்பிடல, அது கொஞ்சம் கெதியில் பழுதாக பார்க்கும். அதால் அது நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த முட்டையை உடைச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் எப்பயும் முட்டை உடைக்க ஒவ்வொரு ஒரு முட்டையாக உடைச்சி சேர்த்துக்கொள்ளணும். என்று சொன்னால் சில முட்டைகள் பழுதாக இருக்கலாம். அதால் ஒவ்வொரு ஒரு முட்டையாக எல்லா முட்டையும் உடைச்சு கொள்கிறேன். இப்போ 4 முட்டையும் உடைச்சி எடுத்துட்டோம். இதோட எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயை சேர்த்துக்கொள்ளுவோம். எண்ணெயை சேர்த்து ஒரு தடவை அடித்து விட்டு கொள்ள போகிறோம். இது நல்லா நிறைய எல்லாம் அடிக்க தேவையில்லை, ரெண்டும் சேர்ந்து கலவர்ற அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளுவோம். இது இப்போ அடித்து விட்டால் பிறகு மாக்களை கலந்து கொள்ளுவோம். நாங்கள் இதை இலகுவாக செய்கிறதுக்காக மாச்சீனி எல்லாம் கலந்து போட்டு தான் வறுத்து கொள்ள போகிறோம். ஆனால் இலங்கையில் செய்யக்க இப்படி செய்கிறது இல்லை. மாவை அடுப்பில் வறுத்து கொண்டிருக்க தான் நாங்கள் சீனியை சேர்த்து பிறகு முட்டை நல்லெண்ணெய் இப்படி ஒவ்வொன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து வறுத்து கொண்டு இருப்போம். இன்றைக்கி எல்லாம் கலந்து போட்டு வறுக்கிறது இலகுவாக இருக்கும்ன்றதால இப்படி கலந்து வறுத்து கொள்ள போகிறோம். முதல்ல அரிசி மாவை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்மா, சீனி, உப்பு ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நீங்கள் மிளகு நச்சீரகத்தூள் சேர்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த நேரம் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுங்கோ. இது ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இனி இதோட அந்த அடித்து வச்சிருக்கிற முட்டை நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். நீங்கள் வேணும்னு சொன்னால் தனியாக முட்டை தனியாக நல்லெண்ணெய் இப்படி ஒவ்வொன்றா சேர்த்து கலந்து விட்டு கொள்ளலாம். அதை விட நாங்கள் இப்படி சேர்த்துட்டு கலந்து விடக்க உங்களுக்கு கலக்கி கொள்வது இலகுவாக இருக்கும். இந்த முதல் விட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு பிறகு கை வச்சு குழைச்சி கொள்ளணும். இப்போ இந்த முட்டையை நாங்கள் சேர்க்க இந்த மா நல்ல ஒரு ஈரப்பதனாக வரும். பிறகு நாங்கள் இதை சட்டியில் போட்டு வறுக்கேக்க அதெல்லாம் நல்லா பொலு பொலுண்டு வர வலிக்கிட்டுரும். அதால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, எல்லா முட்டையும் நல்லாவே சேர்த்து கலந்து விட்டு கொள்ளலாம். இப்போ இதுக்கு எல்லா முட்டை நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்து விட்டுட்டோம். இனி இதை நாங்கள் கையால் கழுவிட்டு கையலால் நல்லா கலந்து விட்டு கொள்ளணும். பாருங்கள், இதுக்கு கொஞ்சம் முட்டை நல்ல ஈரலிப்பாக நல்லா நிறையவே சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி சேர்க்குறேன்டா சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் முட்டை மாக்கு இப்போ நாங்கள் முட்டையும் நல்லெண்ணெயும் கொஞ்சமாக அதிகமாக சேர்த்தோம்னு சொன்னால் நல்லது. இப்போ இதை கையலால் நல்லா கலந்து குழைச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா குழைச்சி விட்டுட்டோம். குழைச்சோன்னே பாருங்கள், நல்ல ஈரலிப்பாக நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ இதை வறுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த முட்டை மா வறுக்கிறதுக்கு பாருங்கள், இந்த சட்டி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் முட்டை மா வறுக்கிறதுக்கு கொஞ்சம் இப்படி அகலமாக கொஞ்சம் பெரிய சட்டியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு சுகமாக இருக்குது, கொட்டுப்படாமல் வறுத்து கொள்ளலாம். இப்போ இதில் இந்த முட்டை மா போட்டு வறுத்து கொள்ள போகிறோம். அடுப்பாக கூட்டியும் விடாமல் குறைச்சும் விடாமல் நடுத்தர அளவில் விட்டுக்கொள்ளுங்க. இதை நீங்கள் வறுக்க ஆரம்பத்தில் போடக்க முழுதையும் போடாதீங்க. முதல் கொஞ்சத்தை போட்டு அந்த சட்டி சூடாகி அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே வறுத்து கொண்டிருக்கலாம். இப்போ இது போட்ட உடனே பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது. இனி சட்டி சூடாக சூடாக இனி இது கொஞ்சம் உதிரி உதிரியாக வர தொடங்கும். இது கொஞ்சம் சூடாகட்டும். இன்னும் சட்டி சூடாகல, சூடாகின உடனே மிச்சத்தை நாங்கள் போடக்க வறுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். இப்போ சட்டி சூடாக தொடங்கிட்டது பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சம் தானே பிரிய வலிக்கிட்டது. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சேர்த்து வறுத்து கொள்வோம். இது நாங்கள் வறுக்கிக்க கை விடாமல் வறுத்து கொள்ளணும். கை விட்டீங்கன்னு சொன்னால் அடியில் இருக்கிறதுகள் எரிய பாத்திரம். கை விடாமல் இடக்கிட கிளறி கிளறி விட்டு வறுத்து கொள்வோம். அப்படியே இப்போ உங்களுக்கு மா பார்க்க தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட ஆகிட்டுது. இப்போ இந்த மா கொஞ்சம் பாருங்கள், நல்லா களித்தன்மையாக இருந்தது, கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக வந்து உதிர வலிக்கிறது. இனி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அகப்பையால் இந்த பெரிய கட்டியலை கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி விட்டு தான் வறுத்து கொள்ளணும். அப்போ தான் அந்த நாங்கள் முட்டை மா இறக்கி முடியும் அந்த கட்டித்தன்மை இல்லாமல் இருக்கும். இனி நல்லா இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் நல்லா போகணும், அந்த அளவுக்கு வறுத்து கொள்ளணும். நாங்கள் இதை வறுக்க ஆரம்பத்தில் தொடக்கத்தில் வறுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே என்று சொன்னால் நல்ல ஈரமாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு எல்லாம் அந்த உதிர வலிக்கிட்ட உடனே நல்ல இலகுவாக வறுத்து கொள்ளலாம். இப்போ இப்படியே கையை விடாமல் வறுத்து கொள்வோம். அந்த ஈரம் நல்லா போகட்டும், அந்த அளவுக்கு வறுத்து கொள்கிறேன். இப்போ பாருங்கள், சட்டி நல்லா சூடாயிட்டுது. மாவு நல்லா சூடான உடனே இப்படி நீங்கள் அகப்பேன பின்பக்கத்தால் இப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டிங்கன்னா அந்த கட்டி எல்லாம் நல்ல இலகுவாக உதிர்ந்து வந்துடும். இதுக்கு நீங்கள் தேங்காய்ப்பு சேர்க்கிறதுன்னு சொன்னால் இப்படி நேரத்தில் சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்து கொள்ளுங்க. நாங்கள் முட்டை மாக்கு தேங்காய்ப்பு சேர்க்க அந்த தேங்காய்ப்பு நல்லா வறுபட்டுருக்கணும். ஏன்னு சொன்னால் இது 6-7 மாதத்துக்கு அப்படியே வறுத்துட்டு வச்சோம்னு சொன்னால் தேவையான நேரம் எடுத்து சாப்பிடக்கூடியது. அதால் தேங்காய்ப்பு அதான் பெருசாக சேர்க்கிறே இல்லை. ஆனால் சேர்க்கைக்கு அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு இது அளவாக வறுபட்டு வந்துட்டுது. அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இது நீங்கள் கையில் எடுத்து பார்க்க கொஞ்சம் கூடி ஈரலிப்பு தன்மை இல்லாமல் இப்படி இருக்கணும். இப்படி இருக்க நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்ளணும். இதை நாங்கள் அடுப்பை நிப்பாட்டின உடனே வேறொரு சட்டிக்கு மாற்றிடணும். என்று சொன்னால் இதில் இந்த சூட்டோட விட்டோம்னு சொன்னால் கீழே இருக்கிறது கொஞ்சம் நிறம் மாறிடும். இதை இறக்கி நல்லா ஆற விட்டுட்டு போத்தலில் போட்டு நல்லா காற்று போகாமல் வச்சோம்னு சொன்னால் தான் ஒரு 6-7 மாதத்துக்கும் பழுதாகாமல் அப்படியே இருக்கும். நாங்கள் போத்தலில் போட்டு வச்சுட்டு தேவையான நேரம் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதுக்கு பாருங்கள், முட்டை நல்ல எண்ணெய் உளுத்தமாக எல்லாம் சேர்த்துருக்குறோம். அதோட நல்ல ஆரோக்கியமானதும் மற்ற செய்து வச்சிட்டோம்னு சொன்னால் தேவைக்கு எடுத்து சாப்பிடக்கவும் இலகுவாக இருக்கும். எனக்கு இப்போ இது வறுத்து முடிக்கிறதுக்கு நல்லா ஒரு 40 நிமிஷத்துக்கிட்ட எடுத்துருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி கீழே சொல்லுங்கள். இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.